அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் என்பது குரு பகவான் எழுத போகும் தலைவிதி. இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தின் மிக முக்கிய அனுகூலமான கிரக மாறுதல் குரு பகவான் சித்திரை பதினெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய ரிஷபராசிக்கு மாறுவதுதாங்க. அந்த தேதியிலிருந்து குடும்பத்தில் சுபிக்ஷம் பெருக இருக்குதுங்க. உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. லாபஸ்தானம் பலம் பெறுவதால பண கஷ்டம் படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. சுப நிகழ்ச்சிகளையும் எதிர்பார்க்கலாங்க. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. சித்திரை பன்னிரெண்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் மேசராசிக்கு மாறுவதால் குடும்பத்தில் ஒற்றுமை குறையுங்க. சிறு சிறு பிரச்சனைகள், கவலைகள் அளிக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் போது குடும்பத்தாருடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்துல நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது அஷ்டமஸ்தானம், அதாவது எட்டாம் இடத்தில் ஏற்பட்டுள்ள சனி மற்றும் செவ்வாயினுடைய கூட்டு சேர்க்கையாகுங்க. இத்தகைய கிரகநிலை விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடுங்க என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தது. இருப்பினும் கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடாகவும் உங்களுக்கு அவரே அஷ்டமாதிபதியாகவும் அமைந்திருப்பதால் தோஷம் மிகவும் குறையுதுங்க. இருந்தாலும் வாகனங்களை ஓட்டும் போது கவனமாக இருங்க. பிறருடன் பகை வேண்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அதே போல உத்தியோக காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கடகராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் குடும்ப பொருளாதார சூழ்நிலை மேற்கொ மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது அவற்றில் வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் கடகராசினருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடனும் சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது வேண்டுங்க.
ஏன்னா கிரக நிலைகளின்படி உங்களுடைய பொறுப்புகள் கவனக்குறைவாக இருப்பதற்கு கவனக்குறைவாக இருப்பதற்கும் அதன் காரணமாக தவறுகள் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. அதே போல சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதையும் அவர்களது சொந்த தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதையும் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அதே போல உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையோ குடும்ப விஷயங்களை பற்றியோ அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை கையாள்பவர்கள், அதாவது அலுவலக பணத்தை கையாள்பவர்களும் அலுவலக முக்கிய ஆவணங்களை கையாள்பவர்களும் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கடகராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பல பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழிலதிபர்கள் உற்பத்தி பாதிக்கப்படுங்க. மிக கடுமையான போட்டிகளையும் பண பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இத்தகைய தருணத்துல சக கூட்டாளிகளும் ஏற்க இயலாத கோரிக்கைகளை வற்புறுத்துவாங்க. உடல் நலனும் மனநல மனநலனும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால தக்க தருணத்தில் பிரச்சனைகள் தீர அவரே வழிவகுத்து தருவாரு. இருந்தாலும் இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய தருணங்கள்ல என்ன முடிவெடுப்பது, என்ன செய்வது என தெரியாத ஒரு மனநிலையில் குழப்பத்தில் ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலையை உணர்ந்து அதற்கு பிறகு பொறுமையாக நிதானமாக முடிவெடுப்பது உங்களுடைய எதிர்கால தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சற்று சிரமமான ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பண பிரச்சனை கவலை அளிப்பதுடன் ஆரோக்கிய குறைவும் அதன் காரணமாக மருத்துவ செலவுகளும் சற்று அதிகமாகவே தாங்க இருக்கும். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கடைசி நேர கை நழுவி போகுங்க. சேர்த்து வைத்திருந்த செல்வம் சிறிது சிறிதாக கரைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. திரைப்படத்துறையினர் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆபத்தான பாத்திரங்களில் நடிக்கும் ஸ்டண்ட் நடிகர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா விபத்துகள்ல சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பேச்சிலும் அறிவி அறிக்கைகள் விடும்போதும் வார்த்தைகளை அளந்து பேசி உபயோகிப்பது மிகவும் அவசியம் என்பது அஷ்டமஸ்தான கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. சிறு தவறும் சமூகத்தில் உங்களுக்குள்ள நற்பெயரை பாதிக்குங்க. சிலருக்கு மேலிட தலைவர்களுடைய ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கட்சி தொண்டர்களுடைய மறைமுக பேச்சுகளுக்கு நீங்கள் ஆளாக நேரிடுங்க. தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா நீதிமன்றம் வரை செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு என்பதால் எல்லா விதத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் அனுகூலமாக இல்லைங்க. வீரியம் நிறைந்த மற்ற கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில தாங்க சஞ்சரிக்குது. சித்திரை இருபத்தி மூன்றாம் தேதி வரை புதன் சாதகமாக இல்லைங்க. அஷ்டமஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருக்குது. இதனால பாடங்கள்ல மனதை செலு மனதை செலுத்த இயலாமல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சக மாணவர்களுடனால் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு பூமிக்காரகரான செவ்வாய் சனி பகவானுடன் அஷ்டமஸ்தானத்தில் வலம் வருவது நன்மை தராதுங்க. அதற்கு பதில் சிரமங்களை ஏற்படுதுங்க. கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதனால் பணம் சக்திக்கு மீறி செலவழியுங்க. உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைப்பதும் சற்று கடினம்தாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இல்லைங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பொருட்களுக்கு குறைந்த விலையே கிடைக்குங்க. அதன் காரணமாக லாபமும் குறைய இருக்குது. வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதமாகும். கடின உழைப்பினால் ஆரோக்கியம் கெடுங்க. பண பிரச்சனை கவலையளிக்கும் என்பதால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சற்று சிரமமான ஒரு மாதமா தான் இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப பொறுப்புகள், குழந்தைகளுடைய கல்வி பற்றிய கவலை, தேவைக்கு குறைவான பணவரவு, கணவருடைய உடல் நலன் பாதிப்பு ஆகியவை மன நிம்மதியை பாதிக்குங்க. கடகராசினியர்களுக்கு இந்த மே மாதம் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு திருக்கொள்ளிக்காடு வைத்தீஸ்வரன் கோவில் தரிசனம் மிகச்சிறந்த பரிகாரமா அமையுது கடகராசினருக்கு.